ஆமாம், இந்தியன் 2 படம் பார்த்துட்டு இப்போ தான் வெளியே வர்றேன்.
பத்தி சொல்லுங்க.
ஆமாம், மக்கள் நீங்கள்லாம் கேட்குறீங்க. ரொம்ப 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 என்ஜாய் பண்ணி பார்த்தேன் படம். ஆரம்பிச்சதுலேருந்து படம் முடிகிற வரைக்கும் அப்படி ஒரு ட்விஸ்ட்டு. அப்போ என்ன இப்படி ஆச்சு, ஏன் இப்படி ஆகுது, அதுக்கு ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி சங்கர் சார் கையாண்டிருக்கக்கூடிய அந்த கதைக்களம் வந்து ஒரு ரொம்ப புதுசாக இருக்குது. நான் என்ஜாய் பண்ணேன். ஆமாம், கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
சங்கர் சார் பண்ணாலும் ஒரு பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்கும். பார்ட் 1 வந்து பயங்கர ஹிட்டு.
ஆமாம்,
பார்ட் 2 வந்து இத்தனை வருஷம் கழிச்சு வருது. ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு?
இல்லை அதுதான் நான் ஏற்கனவே சொன்னது தான். கிட்டத்தட்ட 6 வருஷம் நம்ம எப்போ எப்போன்னு உட்காந்துருந்தோம்ல. ஆமாம், அதை வந்து அந்த இந்தியன்லேருந்து ஒரு 6 மடங்கு அதிகமாக வந்து இந்த மக்களை ரசிக்க வச்சிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ வர நிறைய படங்கள் வந்து சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சொல்லுது. இந்த படம் வந்து ஊழல் லஞ்சம் பற்றி அழுத்தமாக சொல்லியிருக்கிறது தான் ட்ரெய்லரில்
நல்லா இருக்குது இந்த படம். நீங்கள் கேட்குற கேள்வி நல்லா இருக்குது. அந்த படம் பார்க்கும்போது அந்த அந்த ஃபீல் நல்லா இருக்குது. அதாவது இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஆள் வந்தால் எப்படி இருக்கும்? ஆமாம், இந்திய அளவில் உலக அளவில் வந்து எல்லா நாடுகளையும் நடக்கிற விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டு இருக்கும்போது இப்போ இந்தியன் தாத்தா மாதிரி ஒரு ஆள் ரிட்டர்ன் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குல்ல. அது நம்ம தேட்டரில் இருக்கும்போதே நமக்கு தோணுது, எப்போண்டா வருவார் எப்போண்டா வருவார்னா அப்படி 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 அவர் வரும்போது ஆஹா நமக்கான ஒரு ஆள் வந்துட்டாரா அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு நம்மளை வந்து சீட்டை விட்டு டக்குன்னு ஒரு செகண்ட் எந்திக்க வைக்கும். ஆகா இவர் தான் நம்ம தேடிட்டு இருந்த ஆள், அந்த அந்த மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குற இந்த படம். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம சின்ன கலைவாணர் அண்ணன் விவேக் அண்ணன், மனோபால் அண்ணன், இவங்கெல்லாம் நம்மளை விட்டு மறைந்து விட்டார்கள் அப்படின்ற அந்த எண்ணமெல்லாம் போச்சு. நம்ம கூடயே தான் இருக்காங்க. இந்த படத்தின் மூலமாக இன்னும் பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் மக்கள் மத்தியில் அண்ணனை விவேக் அண்ணனும் மனோபால அண்ணனையும் வாழ வச்சிருக்காரு இயக்குனர் சங்கர் அவர்கள். அதனால் சங்கர் சாருக்கு இந்த இடத்துல மீண்டும் ஒரு பெரிய நன்றியை சொல்லணும்.
பார்ட் 1 2 கண்டினியூ மாதிரி இருக்கா இல்லை இது வேற லெவலில் இருக்கா? நான் கம்பேர் பண்ணும்போது
ஆமாம், அதுலேருந்து ஒரு சின்ன ஒரே ஒரு சீன் தான். அது எதுக்காக தாத்தா திருப்பி ரிட்டர்ன் வர்றாரு அப்படின்ற ஒரு அதுக்காக நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு சீன் சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்தியன் 1க்கும் இந்தியன் 2க்கும் வந்து அந்த வித்தியாசங்கள்லாம் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது.
இந்த முன்னாடி சொன்ன லஞ்சம் ஊழல் இதெல்லாம் பார்ட் 1ல வந்து தமிழ்நாடு மட்டும் காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து எல்லா மாநிலம் இந்தியா முழுக்க கவர் பண்ண சங்கர் சார் கூட சொல்லியிருந்தார். ஸோ அந்த கனெக்டிவிட்டி எப்படி நான் பார்க்க முடியுது?
ஆமாம், நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா படத்தை பார்க்காமலே நீங்கள் கேள்வி கேட்குறத விட படம் பார்த்து முழு திருப்தியாக நாங்கள்லாம் வெளியே வந்திருக்கோம். இதை நீங்களும் போய் அந்த முழு திருப்தியோட ஆமாப்பா அவர் அண்ணா சொன்ன சரிதான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஃபீல் பண்ணுவாங்க. என்ஜாய் பண்ணுறாங்களே தேட்டரில் எந்திரிச்சு நின்று இன்னும் வெடி மட்டும்தான் உள்ள கொளுத்தலை, மற்றபடி எல்லாமே போட்டாச்சு. அந்த மாதிரி பூக்களை தூவி பேப்பர்களை வீசி கலர் பேப்பர்லாம் கஜ கஜன்னு பறக்குது.
ரணகலமாக செலிப்ரேட் பண்ணி
ரணகிழமை படம் அடாடாடா இப்படி ஒரு படத்தில் இன்னும் கொஞ்சம் சீன் நமக்கு இல்லாமல் போச்சு அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்பட்டேன்.
மியூசிக் எப்படின்னா ஏஆர் ரஹ்மான் மியூசிக், அனிருத் அந்த கம்பேரிசன் எப்படி இருந்தது?
இல்லை, உண்மையிலே அனிருத் அணி வந்து மிரட்டிருக்காப்புல, மிரட்டி எடுத்திருக்காப்புல. அந்த அடியெல்லாம் ஒன்று ஒன்று இட்டி மாதிரி.
ஏதாவது ஒரு இடத்துல ஏஆர் ரஹ்மான் மிஸ் பண்ண மாதிரி ஃபீல் இருந்துச்சு. அல்ல அந்த ஹீரோயின் சீனில் இல்லை அந்த அளவுக்கு பார்ட்
இல்லை, அதுக்கு அதான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கும்ல. ஆமாம், ஏ ரஹ்மான் சார்னா அவருடைய ரேஞ்சில் நம்ம எதிர்பார்த்து உள்ளே போகிறது அவர் நிறைவு பண்ணுறாரு. இப்போ நம்ம அணி இப்படி தான், ஓ இப்படி இது இப்படிலாம் உண்டா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. மாசாக இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்லலனே தாத்தா கதற விட்டாருன்னு இருக்கலாம்.
தாத்தா தெறிக்க விட்டார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கதற விட்டாருங்கிறத விட தாத்தா தெறிக்க விட்டார் அப்படின்னு சொல்லலாம்.
பார்ட் 3க்கு எந்த அளவுக்கு நான் வெயிட் பண்ணுறீங்க?
பார்ட் 3க்கு இப்போ அடுத்த ஷோ போட்டால் கூட நான் உட்காந்து பார்த்துருவேன். நம்ம அவ்வளோ ஆர்வமாக தான் இருக்கேன். ஆனால் அதுக்கு ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணணும் போல இருக்கு. அதையும் கடைசியில் சொல்லிட்டாங்க. அதனால் தயவுசெய்து உடனடியாக இந்தியன் 2வுக்கு வாங்க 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 உடனே. இந்த மாதிரியான இருந்தாலும் கடைசியில் நம்ம ஹீரோ உள்ள என்ட்ரி ஆவார். நிறைய ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா அதை என்ஜாய் பண்ணுவீங்க. ஆமாம், நான் போய் என்ஜாய் பண்ணிட்டு வரேன். ஆமாம், நீங்களும் போங்க கண்டிப்பாக.
அண்ணா.
என்ன ஐயா?
சிஜி ஒர்க்ல எப்படி பண்ணிருக்காங்க? சிஜி ஒர்க்கு ஏன்னா அவதாருக்கு அப்புறம் அதிக நாள் எடுத்த படம் இதான். அதனால சிஜி ஒர்க் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆமாம், சிஜி மாதிரியே தெரில. ஏன்னா அது தெரிஞ்ச சங்கர் சார் படம் கிடையாதுல்ல. ஆமாம், ரொம்ப எவ்வளவு நேர்த்தியாக எது தேவையோ அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க.
சார் பிரம்மாண்டம்
அதாவது ஒரே வார்த்தையில் சொல்கிறேனே, நான் பார்த்து என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் போய் தயவுசெய்து மறக்காமல் உடனடியாக டிக்கெட்டை போடுங்க.
சரி அண்ணா, இந்தியன் ஒன்றுக்கும் இதுக்கும் எப்படிண்ணா இருக்கு?
அந்த ஒரு எழுத்து தான் வித்தியாசம்.
1 2
இந்தியன் 1, இதில் 2ன்னு இருக்கு. ஆமாம், அதில் இருந்த காட்சிகள் இதில் இல்லை. ஆமாம், இதில் இருந்த காட்சிகள் அதில் இல்லை.
ஸோ பெஸ்ட்.
ஒரு கட்டத்தில் வந்து அதாவது இந்தியன் தாத்தா வந்து ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அதுலேருந்து அப்படி எஸ் ஆவார். எஸ் ஆன உடனே அவருடைய லக்கேஜெல்லாம் எடுத்து வண்டியில் ஏற்ற சொல்லுவாங்க. அது யார் அப்படின்னா ஏற்ற அப்படின்னோடனே விவேக் சார். ஆனால் பாவிங்களா, ஒரு பெரிய ஆஃபீஸரை லக்கேஜ் ஏற்ற வச்சுட்டீங்களாடான்னு. அது ஏர்போர்ட்லேருந்து அப்படி வண்டி கிளம்பும் போது கமல் சார் அப்படி பார்த்துட்டு அப்படி பைக்கில் கை விடுவார். லக்கேஜெல்லாம் ஏற்றியா சார்? வண்டியோட கையை அப்படி ஏந்தினோடனே ஒரு ஒன்று போடுவார். போட்ட நக்கல் அப்படி நிக்கல் அப்படிம்பாரு. அந்த சீனில் வந்து என்ன அறியாமல் அப்படி உற்சாகமாக கை தட்டி பார்த்தேன்.
சார், இந்தியன் 3ல நீங்க கமல் சார் கூட நடிக்கிற வாய்ப்பு ஏதாவது வருமா சார்?
ஆமாம், நான் இந்தியன் 2ல இருக்கேனே, நீங்கள் பார்க்கலையேனோ? நான் நடிச்சதுன்னு சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆமாம், நானும் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் போய் பார்த்துட்டு தான் சொல்லணும். நான் நடிச்சு நானே சொல்லக்கூடாதுல்ல.
ஆமாண்ணே, ஆமாம்
அதனால் எனக்கும் இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த சங்கர் சாருக்கும் கமல் சாருக்கும் இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு, படம் சூப்பராக வந்திருக்கு. பட்டாசை போட்டாச்சு, பட்டாசை கிளப்ப வேண்டியதாக இருப்பேன்.
அண்ணா ஒரு நிமிஷம். சரி அண்ணா, லஞ்சத்தை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
அண்ணே.
லஞ்சம் அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம், லஞ்சத்தை பற்றி அதான் உள்ள சொல்கிறவங்க எல்லாம் தெளிவாக சொல்கிறாங்கல்ல.
இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
நம்ம எல்லாருமே லஞ்சத்துக்கு எதிரானவர்களாக இருக்கணும் அப்படின்றத நம்மளுடைய ஆசை.
ஆனால் இருக்க விடுவாங்களா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி தான்.
ஓகே, இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கேயும் லஞ்சம் கொடுத்துருக்கீங்களா?
இந்த ஜென்ரேஷனுக்கு அப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம் தான். ஆனால் லஞ்சம் நீங்கள் வாங்காமல் கொடுக்காம சில இடங்களில் சில மனிதர்களால் அது வந்து நடக்குது. அதை கண்டிக்கிறதுக்கு தான் இந்தியன் தாத்தா வந்திருக்காரு. ஆமாம், அவருடைய சொல்ல கேட்டு நம்ம அவருடைய லைனில் அப்படியே போனோம் அப்படின்னா எந்த லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு புது இந்தியா, அதாவது ரெண்டாவது சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது மற்ற
தான் படத்துல பார்த்து
ரியல் லைஃப்ல இந்தியன் தாத்தா நீங்க பாத்துறீங்களா?
அநேகமாக கேட்டுக்கு வெளியே நிற்பார் நினைக்கிறேன். போகிற உள்ள பார்த்தா உங்களுக்கு அடுத்த பெட்டியில் சொல்கிறேன், சரியா?
இல்ல, நீங்க இந்தியன் தாத்தாவா இருப்பீங்களா இனிமே?
Thank you thank you thank
மாறலாம் மாறலாம், ஒருவேளை இந்தியன் தாத்தா எனக்குள்ளே இருக்கலாம். ஆமாம், இனிமேல் அடுத்தடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோன்றதை பொறுத்து தானே என்ன. அதனால் படத்தை படமாக பாருங்க தயவு செய்து. ஆமாம், படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து 3க்காக வெயிட்டிங்.
you. Okay okay, thank you thank you.
மட்டுமா?
என்னாச்சு?